வணக்கம் இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம் அடியே அவினாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி நம்ம வாராகி ஜோதிடத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்த மாதிரி மித்ரா டிவி நம்மளுடைய சேனல் தான் இன்னொரு சேனல் அதுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவு வேணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி இன்றைக்கி பார்க்க இருக்கிற தலைப்பு தீபங்களால் தீரும் தோஷங்கள் ஆமாங்க தீபம் ஒளி மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தி பஞ்சபூதத்தில் நெருப்பு தத்துவம் எல்லா தேவதைகளுக்கும் தெய்வங்களுக்கும் தீபந்தான் தீனி நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு தீபந்தான் தீனி உணவு நம்மளுடைய விரல் இருக்குது கை சென்ட்ரல் விரல் இருக்கும் பாருங்க இந்த சென்ட்ரல் விரலில் இந்த பகுதி மேலே இல்லை இங்கே இல்லை இந்த பகுதியில் என்ன ஹைட்டோ அதுக்கு குறையாம தீபம் திரி எறியணும் எரிஞ்சால் அது உங்களுக்கு கடாட்சமாக இருக்கும் இந்த இந்த பகுதி தெரியுதுங்களா இந்த சென்ட்ரல் விரல் இந்த பகுதியில் இது இதுக்கு இதுக்கு முக்கால் இதுவாவது நமக்கு தீபம் எரியணும் ஹைட்டாக ரொம்ப குட்டியாக போட்டிருப்பாங்க நிறைய வீடுகளில் தீபம் எரியுதா இல்லை புள்ளியாக ஏதாவது மஞ்சளில் புள்ளி வச்சுருக்காங்களான்னு தெரியாத மாதிரி தீபம் எறியணும் அப்படியெல்லாம் எரியக்கூடாது தீபம் ஹைட்டா எரிய வெறிய செல்வாக்க இருப்பீங்கன்னு அர்த்தம் ஆயுள் ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு அர்த்தம் சிலர்ல எண்ணெய் வந்து அந்த தீபத்துக்கே பொறுக்காது அப்படி கரண்டில காட்டிட்டு கொண்டு போயிடுவாங்க இப்படி தீபம் போடக்கூடாது நல்ல அகழ் விளக்குல நிறைய எண்ணெய் ஊத்தி நல்ல ஹைட்டா ரூபமா தீபம் தத்ரூபமா எரியணும் எரிஞ்சாலே உங்க வீட்டுல தெய்வ கடாட்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம் தீபத்துக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கு மாலை வேலையில் கண்டிப்பாக ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் தயவு செய்து தீபம் போடுது சூரியன் மறையுது ஒளி வந்து மறையுது நீங்கள் ஒளி கொடுக்குறீங்க தீபம் ஏற்றுறீங்க அப்போது அந்த கடாட்சம் வந்துடும் ஆறு மணிக்கு நம்ம வீடுகளில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதா ஐதீகம் லட்சுமியினுடைய வருகை இருக்கிறதா ஐதீகம் அப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு அஞ்சை இருந்து ஆறரை வரைக்கும் சார் கொசு அதிகமாக இருக்குது சார் ஓப்பன் பண்ண மாட்டேன் சார் அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது பண்ணி வச்சுக்கோங்க மகாலட்சுமி வாசம் செய்கின்ற அந்த காலம் குபேர வேலைன்னு சொல்லுவோம் ஆறரை மணியை அப்போ கொஞ்சம் நேரம் அந்த கதவை திறந்து வச்சு அந்த தீபம் ஏற்றி பிரார்த்தனைகள் செய்யும்போது உங்கள் இல்லங்கள்ட்ட மகிழ்ச்சி நீங்கள் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பாருங்கள் பெரிய பெரிய விஐபிஸ் வந்தால் கூட அங்கே தீபம் தான் தீபம் தான் ஏற்ற சொல்லுவாங்க ரிப்பன் கட் பண்ணுறது அப்புறம் தீபம் ஏற்றுங்கம்மா தீபம் ஏற்ற சொல்லுவாங்க அப்ப தீபம் இன்னும் சிலர் செய்வாங்க மெழுகுவர்த்தியில தீபம் ஏற்றுவாங்க அது வந்து கண்டிப்பா தவறான முறை தீபம் ஏத்துறதுக்கு ஒரு தீபம் இருக்கும் அதுல எண்ணெய் ஊத்தி நல்ல ரெண்டு மூணு திரி போட்டு நல்ல ஹைட்டா தீபம் ஏத்தி அதுல ஏற்றணும் அப்படி ஏத்திட்டே வரும் அதுதான் பெஸ்ட் ஒரு விழா நடக்குது நிறைய விஐபி வருவாங்க மெழுகுவர்த்தி கொடுத்து ஏத்துவாங்க அது வந்து ஒரு விழான்னு வச்சுக்குவோம் ஃபீடுகள்ல ஏத்துறீங்கன்னா இன்னொரு தீபத்தின் மூலியமாக தீபம் ஏற்றுவது என்பது அவ்வளவு சக்தி அவ்வளவு பவர் நீங்க அதை மட்டும் பண்ணுங்க ரொம்ப நல்லா இருக்கும் எத்தனை தீபம் ஏற்றலாம் சார் முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலும் சரி உங்களுக்கு எத்தனை வயசுன்னு பாருங்க அதை விட ஒரு தீபம் அதிகமாக ஏத்துங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது ரொம்ப முக்கியம் இது ரொம்ப நல்ல வேலை செய்யும் உங்களுக்கு வயசு இருபத்தஞ்சு இருபத்தாறு தீபம் போடும் உங்க வயசு இருபத்தேழு இருபத்தெட்டு தீபம் போடுங்க ஒரு தீபம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு என்ன அர்த்தம் நான் ஆயுள் ஆரோக்கியமாக மறுபடியும் இருக்க போறேன்னு அர்த்தத்தை நீங்களே அங்க ஏற்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை இல்லைன்னா வயது தீபம் எத்தனை வயசு அத்தனை தீபம் இல்ல சார் அவ்வளோவெல்லாம் போட முடியாது சார் குறைவா ஏதாவது சொல்லுங்கன்னா மினிமம் ஐந்து தீபம் இரண்டு தீபம் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடமேங்க பதினொன்னுங்கிறது லாபம் பதினோரு தீபம் போட்டு ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா லாபமும் முடியும் லாபமும் முடியும் என்னோட கடன் இருந்து நான் வெளியில வரணும் ஐந்து தீபம் போடணும் கடன் இருந்து வெளியில வரணும்னா ஐந்து தீபம் போடு ஒரு சொத்து விற்கணும் எனக்கு எப்படியாவது அது விமோச்சனம் ஆயிரம்னா மூணு தீபம் போட்டு பிரார்த்தனை மூன்று தீபம் பிரார்த்தனை வைங்க ரொம்ப நல்லா இருக்கும் பூர்வீக சொத்து வித்தரணும் நல்லபடியா சரியாயிடணும் நான்கு தீபங்களை போட்டு பிரார்த்தனை நான்கு தீபங்களை போட்டு பிரார்த்தனைக்கு வியாதி குணமாகணும் நோய் குணமாகணும் வழக்கு தீரணும் ஐந்து தீபங்களை போட்டு பிரார்த்தனை கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற ஒற்றுமை குறைவு சரியாகி வழக்கு வம்பு தொந்தரவெல்லாம் ரெடியாகணும் ஆறு தீபங்கள் போட்டு ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு படுத்திருக்காரு ஹாஸ்பிட்டல்ல சீக்கிரமா வெளியில வரணும் நல்ல ரெக்கவரி ஆகணும் ஏழு தீபங்கள் போடு ஏழு தீபங்கள் போடு நல்லா இருக்கும் ஒரு இருதய பிரச்சனை ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணி படுத்திருக்காங்க இல்ல அதுக்கு பிரச்சனையும் சொல்லிட்டாங்க நல்ல டாக்டர் கிடைக்கணும் நல்ல மருத்துவம் கிடைக்கணும் உங்க அருகில் இருக்கிற கோயிலுக்கு போங்க நெய் வாங்கிட்டு போங்க கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்கும் விளக்கு அதில் ஊற்றி சேர்த்துக்கிட்டே வாங்க டைமிங் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் உள்ள சேர்த்துக்க சொல்லுங்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா உள்ள சேர்த்துருவேன் சேர்த்து நல்லா பிரார்த்தனை பண்ணணும் கண்டிப்பாக நல்ல ரிலீஃப் கிடைக்கும் நம்பிக்கை தான் வாழ்க்கை இதை பண்ணுங்கள் சார் தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது சார் பதினோரு விளக்கு போடுங்க அது உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் சார் குழந்தைகளுக்கு உடம்புக்கு சரியில்லை சார் ஏதாவது ஒரு ஒரு விமோச்சனை கொடுங்க குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை சார் ஏதாவது ஒவ்வொரு ஒரு குழந்தைக்கு முதல் குழந்தையா இருக்கு உடம்பு சரியில்லை மூல நட்சத்திரத்தன்னைக்கோ ஒரு வியாழக்கிழமையோ ஆஞ்சநேயருக்கு விளக்கு தீபம் போடுது சூப்பராக வேலை செய்யும் அதே போல இரண்டாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சார் ஏதாவது ஒரு நல்ல கோயில் ஏதாவது நல்ல கோபுரம் உயர்ந்த கோயிலுக்கு போகணும் பக்கத்துல எங்காவது அங்கே போய் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு ஒரு அஞ்சு விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க நல்ல ரிலீஃப் கிடைக்கும் உங்கள் தந்தையாருக்கு உடம்பு சரியில்லை ஏதாவது ஒரு ஒரு தீபம் போடணும் ஏதாவது பண்ணுங்க என்ன பண்ணலாம் மலை மேல் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போங்க நல்ல ரிலீஃப் கிடைக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சரி எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நாங்கள் என்ன சார் மாலை வேலையில ஆறு மணிக்கு மேல போய் எந்த கோயில்லையும் சரி ஒரு ஐந்து விளக்கு போட்டு உங்க தாயார் இருக்கிறதுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணு சார் எனக்கே உடம்பு சரியில்லை நான் என்ன சார் பண்ணும் பிரதோஷ வழிபாடு அட்டன் பண்ணிட்டே வாங்க திருவாதிரை நட்சத்திரம் தன்னைக்கு அபிஷேகம் பண்ணிட்டே வாங்க இதெல்லாம் நல்லா இருக்கும் கல்யாணம் நடக்கணும் சார் எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் பண்ணணும் இருபத்தோரு தெய்வம் போடுங்க சார் நல்லெண்ணெய்யா நெய் தீபமா ஆகும் ஓகே நெய்யும் ஓகே தப்பெல்லாம் இல்லை அகல் விளக்கு இன்னொருத்தர் பயன்படுத்தினது நீங்கள் போடாதீங்க நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு போச்சியில் ஏற்றிட்டு அந்த தீபத்தை வச்சு மற்ற தீபங்களுக்கெல்லாம் ஏற்றுக்கணும் அது இன்னும் பவர் அதிகம் ஒரு தீபத்தை கொண்டு இன்னொரு தீபம் ஏற்றும் முறை என்பது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் வெரி பவர்ஃபுல் சூப்பராக வேலை செய்யும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க நல்லா இருக்கும் சார் எல்லாமே தடையாக இருக்கு நெருக்கடியாக இருக்கு சார் ஐம்பத்தி நாலு தீபம் சார் வீட்லயே போடலாமா தாராளமா போடலாம் இடம் இருந்தால் கோயிலில் போடுறது இன்னும் பெனிஃபிட் ரொம்ப நல்லா இருக்கும் கோயில்ல போடுறது எனக்கு அத்தனை கஷ்டம் இருக்கு நான் ரெடியாகி வெளியில வந்துடணும் என் பொண்ணு கல்யாணம் இல்ல சொத்து விக்கல கடனா இருக்கிறேன் எல்லாம் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு எனக்கு நெருக்கடி தான் லைஃபே நெருக்கடிதான் பிரச்சனை ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் இருபத்தோரு விளக்கு போட்டுவாங்க சார் தீபங்கள் சொல்ற விஷயங்கள் எல்லாம் அளவே இல்லை அவ்வளவு விஷயங்கள் பிரசன்னம் பார்க்கும் போதெல்லாம் தீபங்களை வச்சு நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன் அப்போ தீபங்கள் நிச்சயமாக நமக்கு ஒரு லைஃப்பை ஒரு டெவலப் பண்ணி கொடுக்கும் நல்ல பிரார்த்தனை பண்ணி தீபம் ஏற்றுங்க வீட்லையும் ஏற்றுங்க கோயில்லையும் ஏற்றுங்க நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விமோச்சனை கிடைக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளக்கம்